உலகெங்கிலும் வாழும் அன்புடை நெஞ்சங்களுக்கு அன்பு வணக்கங்கள். பசிப்பிணி என்றே சித்தர் பெருமக்கள் கூறுகிறார்கள். திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் பசி என்பது ஏதோ விளையாட்டான ஒன்றல்ல, முப்பத்தி ஐந்து விதமான அவத்தைகளை நமக்குள் ஏற்படுத்தக்கூடியது பசி என்கிறார். காதடைத்து போகுதல், வயிறு ஒட்டி போகுதல், மயக்கம் வருதல், இருண்டு போகுதல் என்று முப்பத்தி ஐந்து விளைவுகளை ஏற்படுத்தி மரணத்தின் விளிம்பிற்கே கொண்டு செல்லக்கூடியது பசி. அப்படி பார்த்தோம் அப்படின்னா அன்றாடம் மூன்று வேளை நாம் மரணத்தை நோக்கி சென்று கொண்டுதான் இருக்கிறோம் என்பதுதான் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் கூறக்கூடிய ஒன்று. எனவே அத்தகைய மரண அவத்தையிலிருந்து ஒரு மனிதனை நீக்குவது அல்லது ஒரு உயிரினத்தை அந்த அவத்தையை போக்குவது என்பது அதற்கு உணவு கொடுப்பது. உண்டி கொடுத்தோரே உயிர் கொடுத்தார் என்று சொல்வதும் இதே அடிப்படையில்தான். எனவே இது உயிர் அளிக்கக்கூடிய இத்தகைய மாபெரும் சேவையை செய்வதற்குத்தான் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஐந்து அறுபத்தி ஏழாம் ஆண்டுகளிலேயே தர்மசாலையை தொடங்கி வைத்தார் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார். அவரை பின்பற்றி இன்று பல நகரங்களில் பல ஊர்களில் தர்மசாலைகள் ஆங்காங்கே வாழக்கூடிய அன்பர்களால் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு தர்மசாலை தான் திண்டிவனம் தர்மசாலை. இந்த தர்மசாலையில் உணவு கொடுப்பது மட்டுமின்றி இயற்கை பேரிடர் நடந்த காலங்களிலெல்லாம் ஏராளமான உதவிகளை செய்திருக்கிறார்கள் அந்த அன்பர்கள். இந்த தர்மசாலையினுடைய உணவு வழங்கும் பணிக்காக பொதுமக்களிடம் அன்பர்களிடமிருந்து பொருட்கள் பணமாக நீங்கள் கொடுக்கணும்னு கூட அவசியம் இல்லை, பொருட்களாகவே நீங்கள் வாங்கி அதற்கு கொடுக்கலாம். அதுவும் நீங்கள் ஆன்லைன்லேயே போய் பொருட்களை நீங்கள் ஆர்டர் பண்ணிட்டீங்கன்னா திண்டிவனத்திற்கு திண்டிவனத்துடைய தர்மசாலைக்கு அவர்கள் டெலிவரி பண்ணிடுவாங்க. திண்டிவனம் சத்திய தர்மசாலை, கதவு எண் முப்பத்தி மூன்று, மாரியம்மன் கோயில் தெரு, எம்ஆர்எஸ் ரயில் கேட் அருகில், திண்டிவனம் ஆறு சுழியம் நான்கு சுழியம் சுழியம் ஒன்று என்ற முகவரியில் இயங்கிட்டு இருக்கு. இவர்களுக்கு தேவையான பொருள் அப்படின்னு வந்து பார்த்தா அரிசி சிப்பம், சமையல் எண்ணெய், குழம்பு மிளகாய் தூள், துவரம்பருப்பு, மஞ்சள் தூள், தனியா தூள், தனி மிளகாய் தூள், மிளகு, சீரகம், சோம்பு, கடலைப்பருப்பு, உளுந்து, பொட்டுக்கடலை, நாட்டு சர்க்கரை, குண்டு மிளகாய், பெருங்காயத்தூள், வெந்தயம். இந்த மளிகை பொருட்களை வந்து இதுதான் அதிக அளவில் தேவைப்படுது. ஏனென்றால் ஏராளமானோரின் பசியாற்றி கொண்டிருக்கக்கூடிய இந்த தர்மசாலைக்கு இந்த மளிகை பொருட்கள் எல்லாம் அதிகம் தேவைப்படுகிறது. இதை நீங்கள் வந்து ஆன்லைனில் நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணலாம். W W W dot L A X M I S Lakshmi's dot in I N என்கிற இணையதளத்தில் நீங்கள் ஆர்டர் பண்ணிட்டீங்கன்னா, அதுக்கு பணம் பே பண்ணிட்டீங்கன்னா அவர்கள் சத்திய தர்மசாலையிலே டெலிவரி டோர் டெலிவரியை கொடுத்துட்றாங்க. அந்த முகவரி வந்து பார்த்திங்கன்னா W W W L A X M I S Lakshmi's dot I N என்கிற இணையதளம். மேலும் இதை பணமாக அனுப்பிடுறோம் அப்படின்னு சொல்லி விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் இதற்காகவும் அதே போல் அந்த மளிகை பொருட்கள் கிடைத்து விட்டதா என்று உறுதி செய்து கொள்வதும் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு ஏழு மூன்று எட்டு மூன்று ஆறு ஆறு nine five double six seven three eight three double six என்கிற எண்ணில் திரு ராஜேந்திர பிரசாத் அவர்களை தொடர்பு கொள்ளலாம். பசிப்பிணி போக்குவது என்பது ஒரு உயிர் கொடுப்பது மட்டுமல்ல, நம்முடைய ஊழ்வினைகளுடைய விளைவுகளை தாக்கத்தை குறைக்கவும் இந்த அன்னதானம் என்பது பெருமளவில் பங்கு வகிக்கிறது. நன்றி என்பர்களே.
T N T V Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.